குதிரையும் குதிரை வண்டியும். ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு அழகான பலமான குதிரை வாழ்ந்து வந்தது. அது ரொம்ப வேகமாக ஓடும் திறமை கொண்டது. அதன் வேகத்தை பார்த்து பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். அதை பார்த்த குதிரைக்கு உள்ளே ஒரு கர்வம் உருவானது. இந்த ஊர்ல என்னை விட வேகமா யாராலும் ஓட முடியாது, நான் தான் எல்லாரையும் விட சிறந்தவன் என்று அது தினமும் பெருமையாக சொல்லிக்கொண்டே இருந்தது. அதே கிராமத்தில் ஒரு குதிரை வண்டி இருந்தது. அது தினமும் பாரம் சுமந்து மெதுவாக சாலையில் பயணம் செய்யும். அது வேகமாக செல்லாது, ஆனால் எப்போதும் தனது வேலையை பொறுப்புடன் செய்து முடிக்கும். ஒரு நாள் அந்த குதிரை வண்டி பாரம் சுமந்து மெதுவாக சென்றது. அதை பார்த்த குதிரை சிரித்து கொண்டு, ஏய் வண்டியே, இவ்வளவு மெதுவா போறியா? உன்னை பார்த்தா சலிப்பா இருக்கு. என்னை பாரு, மின்னல் மாதிரி பறக்கிறேன் என்று கிண்டல் செய்தது. அதற்கு குதிரை வண்டி அமைதியாக சொன்னது, வேகம் நல்லது நண்பா, ஆனா நிலைத்திருப்பது அதைவிட நல்லது. நான் மெதுவாக போனாலும் என் வேலையை சரியா செய்கிறேன். குதிரை அதை கேட்டு சிரித்துவிட்டு வேகமாக ஓடி மறைந்தது. சில நாட்கள் கழித்து ஒரு மாலை நேரத்தில் வானம் கருமையாக மாறியது. திடீரென பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. சாலை முழுவதும் சேறும் சகதியுமாக மாறிவிட்டது. அந்த நேரத்திலும் குதிரை தன்னுடைய கர்வத்தை விடவில்லை. இது என்ன மழை, நான் எப்போதும் போலவே வேகமாக ஓடி காட்டுறேன் என்று அது வேகமாக பாய்ந்தது. ஆனால் சேற்றில் அதன் கால் வழுக்கி அது பலமாக கீழே விழுந்தது. அதன் கால்கள் சேற்றில் சிக்கிக் கொண்டன. எழுந்திருக்க முயன்றும் முடியவில்லை. அம்மா, யாராவது உதவி பண்ணுங்க, என்னால எழுந்திருக்க முடியலையே என்று அது பதற்றமாக கத்தினது.
அந்த நேரத்தில் மெதுவாக சக்கரங்களை உருட்டி கொண்டு குதிரை வண்டி அங்கே வந்தது. அது அந்த நிலையை பார்த்து கவலையடைந்தது. நண்பா, கவலைப்படாதே, என் மேல் சாய்ந்து கொள், நான் உன்னை வெளியே எடுக்கிறேன் என்று மெதுவாக சொன்னது. தன் பலத்தையும் நிலைத்தன்மையையும் பயன்படுத்தி குதிரை வண்டி அந்த வேகமான குதிரையை சேற்றிலிருந்து மெதுவாக வெளியே இழுத்தது. குதிரை வெட்கப்பட்டு தலை குனிந்தது. என்னை மன்னிச்சிடு நண்பா, வேகம்தான் பெரியது என்று நினைத்தேன். ஆனா இன்று உன்னோட பொறுமையும் உழைப்பும் தான் என்னை காப்பாற்றியது. குதிரை வண்டி சிரித்துக்கொண்டு, நாம் எல்லோருக்கும் தனித்தனி திறமை இருக்கு, அதை கர்வமா இல்ல நல்லதுக்காக பயன்படுத்தணும் என்று சொன்னது. அன்று முதல் அந்த குதிரை தனது கர்வத்தை விட்டுவிட்டு அனைவரிடமும் மரியாதையுடன் நடந்து கொண்டது. கதையின் நீதி: பெருமை பலம் அல்ல, பொறுமையும் உழைப்பும் தான் உண்மையான பலம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.